வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
ஈப்போவில் 5 நாள் சமய அடிப்படை பயிற்சி முகாமிற்கு இலசுகளின் பங்கேற்பு. தேசம் செய்திகள் நா. ஆ. யுவராஜ். புந்தோங் கிராமம் சக்தி ஆன்மீக வழிபடுவோர் சங்கம் முதல் முதலில் 5 நாள் சமய அடிப்படை பயிற்சி முகாமை ஏற்பாடு செய்திருந்தது. இதில் உள்ளூர் மற்றும் வெளியூரில் இருந்து அதிகமான இலசுகள் கலந்து கொண்டு சமய அடிப்படை தகவல் கற்றுக்கொண்டது பெருமிதம் அடைவதாக அதன் தோற்றுநர் சிவஸ்ரீ விஷ்ணு சிவாச்சாரியார் கூறினார்.
வணக்கம், என் பெயர் சிவஸ்ரீ விஷ்ணு குருக்கள். இந்த சமய அடிப்படை பயிற்சியில் 10 வயசுக்கு மேற்பட்ட மழலை செல்வங்கள், அதுக்கு மேலே 24 வயசு வரைக்கும் வந்து கலந்துக்கிட்டது வட்டற்ற மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட 22 பேருக்கு மேலே அந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டாங்க. முறையாக மந்திரங்கள், பூஜை விதானங்கள், இல்ல வழிபாடுகள், இல்லத்தில் எப்படி பூஜை செய்வது, அதே மாதிரி சுவாமிக்கு எப்படி அலங்காரம் செய்வது, அபிஷேக ஆராதனை பண்ணுவது, தேவாரங்கள் தெளிவாக விளக்கத்துடன் அபிராமி அந்தாதி, இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் சொல்லி கற்றுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 26ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை முறையான 5 நாள் தங்கி இருந்து இந்த பயிற்சியை கற்றுக்கிட்டு சிறப்பாக அவர்களுக்கெல்லாம் சான்றிதழும் வழங்கப்பட்டிருக்கு.
கடந்த டிசம்பர் 26ஆம் தேதி தொடங்கிய இது டிசம்பர் 30ஆம் தேதி நிறைவு பெற்றது. இந்நிகழ்வில் சிலாங்கூர், சுங்கை சிப்புட், ஸ்லீப்பின், புந்தோங் போன்ற இடங்களில் இருந்து 22 பேர் கலந்து கொண்டதாக தெரிவித்தார்.
இனி வரும் காலங்களிலே பெற்றோர்கள் அனைவரும் தங்களது குழந்தைகள் இந்த மாதிரி சமய அடிப்படை பயிற்சிக்கு அவசியம் அனுப்ப வேணும். இன்னும் நிறைய ஆதரவு தர வேணும். நம்ம இந்து மதத்தை வளர்க்க வேண்டும், நம்ம சமுதாயத்தை மேல் நோக்கி கொண்டு வர வேண்டும். முறையான தேவாரங்கள் இதெல்லாம் கற்றுக் கொடுத்து நிறைய செய்யணும். நம்ம நிறைய செய்துக்கிட்டே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். இது முதல் முதலாக ஆரம்பிச்சிருக்கோம் நாங்கள். இந்த சக்தி ஆன்மீக வழிபடுவோர் சங்கத்தின் சார்பாகவும் ராகவேந்திராவுடைய ஆசீர்வாதத்தோடு அவங்க அந்த மண்டபத்தில் இந்த நிகழ்ச்சி நடந்தது. இனி வரும் வரும் காலங்களிலே நிறைய பெற்றோர்கள் சொன்னாங்க, அங்கே செய்யுங்க சாமி, இங்கே செய்யுங்க சாமின்னு சொன்னாங்க. கட்டாயம் நாங்கள் இதை ஆரம்பிச்சிட்டோம். வெற்றிகரமாக இன்னும் நிறைய செய்துக்கிட்டு வருவோம். சுங்காசி போட்டு கேட்டிருக்காங்க, தைப்பிங்களை கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய இடத்துல கேட்டிருக்கிறாங்க. கட்டாயம் செய்வோம். உங்களுடைய குழந்தைகளெல்லாம் அனுப்பி முறையான சமய அடிப்படை பயிற்சி வழங்கி சிறப்பாக கொண்டு வர்றதுக்கு ஆதரவு கொடுக்கணும் பெற்றோர்களெல்லாம். நன்றி, வணக்கம். எனக்கு உதவி செய்த அனைத்து குருமார்கள், உணவு கொடுத்தவர்கள், ராகவேந்திரா சென்டர் சார்பில் இருக்கக்கூடிய நிர்வாக அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
புந்தோங் ராகவேந்திரா பிருந்தாவன மண்டபத்தில் நடந்த இப்பயிற்சியில் இல்ல வழிபாடு, மந்திரங்கள், தேவார விளக்கங்கள், பூஜை முறைகள், தனித்து நின்று பூஜை செய்மை, நெகிழி கழிவுகள் கற்றுக் கொடுப்பது என்றார் அவர். 10 வயதிலிருந்து 24 வயது வரையிலான ஆண்கள் மற்றும் வந்து கலந்து சிறப்பித்த ஒரு மைல்கல்லாக அமைந்ததாக கூறிய அவர், இனி வரும் காலங்களில் பெற்றோர்கள் இதுபோன்ற நிகழ்விற்கு தங்களின் பிள்ளைகளை அனுப்பி வைக்க வேண்டினார்.
அங்காள குருக்கள் மற்றும் கர்ணவர்மன் சிவன் குருக்கள் உடன் இருந்து பங்கேற்பாளர்களின் தேவைகளை நிறைவு செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV MALAYSIA YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
தேசம் ஊடகத்தின் 8வது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேவ் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு 7 மணிக்கு நடத்தவிருப்பதாக தேசம் ஊடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குணலன் மணியம் தெரிவித்தார். இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த 50 பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணைய ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இணைந்தீர்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள்.
நீ பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி, நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவ் கான்சர்ட் நடக்க போகுது. அண்ட் எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆடிட்டோரியம் தான் ஸ்ரீ ஜெஃப்ரி சால் நடக்க போகுது. அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ். அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான Priya Jason sister and Deepthi Suresh அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் ரவீன் அண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ இது ஒரு மெமரபிளான ஒரு ஷோவாக இருக்க போகுது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும். அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் greattickets.my இருக்கு. ஸோ மறக்காம போய் புக் பண்ணிருங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much.
Hi, hello Malaysia மக்களே, வணக்கம். This is me super singer Priya Jerson. வர ஜனவரி 24 அன்னைக்கு நம்ம மலேசியால பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் பிரசன்ட் பண்ற ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட்ல உங்களை மீட் பண்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கும் நானும் வரேன். அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா, தீப்தி சுரேஷ், பரமேஷ் அக்கா, அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பயங்கரமா இருக்கும். நீங்க மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நம்ம சேர்ந்து வைப் பண்ணலாம், பாடலாம், ஆடலாம், மஜா பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்துடுங்க. And don't forget to book your tickets from Great Tickets. So see you all on January 24th. Bye bye.
உன்னைத்தான பார்த்துக்க நான் எங்க காத்திருக்கேன், நெஞ்சு எங்கிருக்க. உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்ப நானா.
என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன், எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவவன், யாரவ யாரவ ஊர் சொல்லும் ஸ்டாரவன், அவன்தான் என்னவனா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட், இதில் வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன். இது நடக்க போகிற இடம் Tan Sri Jeffrey Cheah auditorium and the show is being produced by Paramesh productions. Sridhar Sena, Priya Jerson, நான் அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ், கமல் ரவீன், இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க. I'm sure it's going to be a beautiful show. And உங்களுடைய டிக்கெட்ஸை getticket.myல புக் பண்ணிக்கோங்க. I am super excited to perform for you all. So கண்டிப்பாக வந்துருங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.